ஹாய், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வீட்டில் எல்லாத்தையுமே செட் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, இப்போ நாங்கள் வரத்துக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து ஒரு மெமரிக்காக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடுத்து நான் தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹர்ஷன் விளாண்டுட்ருக்கான் பலூனில் தண்ணி பிடிச்சி. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே சூப்பராக பிடிச்சிருந்தது இந்த இடம்லாம். அந்த மாதிரி போய் குளத்துல குளிக்கிறதா இருக்கட்டும், சைக்கிள் ஓட்டுறதுக்கு நிறையா இடங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய விளையாடுறதுக்கும் இடங்கள் இருந்துச்சு. இப்போ மேலேருந்தும் தண்ணி போட்டு தான் கீழே விளாண்டுட்ருக்கான். பசங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் அவனுக்கு விட்டு வரவே மனசில்லை. திரும்ப சொல்லிகிட்டு இருந்தான், நான் அடுத்த லீவுக்கு வரும்போது மறுபடியும் இங்கே தான் நம்ம வரணும்னு. கண்டிப்பாக நாங்கள் இங்கே தான் வரணும். முன்னாடிலாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா கொஞ்ச நாள் அங்கே கொஞ்ச நாள் இங்கே அப்படின்னு மாறி மாறி இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே இங்கே இருக்கிறதுக்கு பிடிச்சி போச்சு. ஃபஸ்ட்டு சாமி ரூம்லேருந்து ஆரம்பிக்கலாம். சாமி பூஜை அறை பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்னும் வந்து செட் பண்ணலை, உடனில் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் மட்டும் யூஸ் பண்ணுற அளவுக்கு திங்ஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. நாங்கள் பால் காய்ச்ச அன்னைக்கே பார்த்திங்க அப்படின்னாக்கா நைட் இங்கே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி எவ்வளோ சவுண்ட் அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் பார்த்திங்க அப்படின்னாக்கா பர்னிச்சரில் எதுவும் எடுத்துகிட்டு வரல. இங்கே இருந்த திங்ஸை வச்சே பார்த்திங்க அப்படின்னாக்கா அரேஞ்ச் பண்ணி இப்போ வச்சுருக்கோம். இங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். தம்பிங்க ஃபோட்டோஸ் இருக்குது. இப்போ ரூம்குள்ளே போகலாம். பெட்டெல்லாம் இன்னும் போடலை, ஏசி இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை, சோஃபா, அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், சேரு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரல. நாங்கள் போகிறதுக்குள்ளே டைம் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வரலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நைட்டு கிளம்புறோம். இது ஈவினிங் ஒரு 5 o'clock அந்த மாதிரி எடுத்த வீடியோ.
நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு சொன்னதுனால எங்களுக்கு வாடிக்கையாக மீன் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாட்டி எங்களுக்கு பார்த்திங்கனாக்கா கருவாடு இறால் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பாட்டியை நான் இப்போ காட்டுறேன். வெளியில் பேசுகிற சத்தம் கேட்குது. அந்த பாட்டியை போய் காட்டுறேன். அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும், 90 கிட்டத்தட்ட இருக்கும். பாவம் இப்போவும் அவங்க மீன்லாம் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள பார்க்கவே பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தேன் அவங்கள. எங்களுக்காக பார்த்திங்க அப்படின்னாக்கா 7 மணிக்கே கிளம்பி அங்கேருந்து வந்திருக்காங்க. வந்துட்டு ஃபிஷ்ஷெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு, கருவாடெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு, க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டு, இப்போ ஒரு 5 o'clock ஆக போகுது. அது வரைக்குமே அவங்க வெயிட் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போனாங்க. ஹர்ஷனும் தஸ்வினும் பார்த்திங்க அப்படின்னாக்கா குளத்துல குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. இன்றைக்கி லாஸ்ட் நாள் ஊருக்கு போகிறோங்கிறதுனால சரி பரவாயில்ல போய் குளிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டோம். இன்னும் வரல. சரி அவங்க வரத்துக்குள்ளே ஒரு மெமரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வாங்க இப்போ பேக் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாட்டிக்கிட்ட போய் எதனா பேச்சு கொடுக்கலாம். எப்போ வந்தீங்க காலையில் அப்படின்னு சொல்லிட்டு எதனா பேசலாம். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். காலையிலேருந்து ஆனால் வேலை செஞ்சிட்ருக்காங்க, கொஞ்சம் கூட டயர்ட் ஆகலை. கொஞ்ச நேரம் போய் படுத்திருந்தாங்க சாப்பிட்டுட்டு. அப்புறம் மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. அவங்க இந்த வயசுலேயும் இப்படி இருக்கிறது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. பாட்டிங்க பாருங்க, காலைல எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
நீங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
காலையில் 6 மணி. 6 மணி. வீட்டை விட்டுட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னாக்கா நல்ல அட்மாஸ்பியர், இப்போ தான் வந்து பசங்க நல்லா செட் ஆகிருக்காங்க, அதுக்குள்ளேயே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்த லைட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ஹேண்ட் லக்கேஜில் வச்சு பத்திரமா கொண்டு வந்தது தான். ஏதோ சேஃப்டியாக கொண்டு வந்துட்டேன். அந்த லைட் பார்த்தீங்கன்னாக்கா பார்சலில் வந்தது. வாங்க மாடிக்கு போய் பார்க்கலாம். இங்கேருந்து வெளியில் பார்க்குற வியூ எப்படி இருக்குன்ட்டு. மெயின் ரோட்டில் ஒரு இடம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்தையும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே மெயின் ரோடு இருக்கு பாருங்கள். இங்கே தான் வந்து ஏன் கட்டலன்னு கேட்டுட்ருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மெயின் ரோட்டில் கட்டின மாதிரி இருக்கும் இந்த வீட்டை அங்கே கட்டியிருந்தாக்க. ஆனால் அவங்களுக்கு இங்கே தான் பிடிச்சிருந்தது. இங்கே மேலேருந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சுற்றியும் பார்க்கறதுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மாடு, கோழி, ஆடு எல்லாமே வச்சுருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு எடுத்து நான் போடுறேன். நான் இந்த அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாருமே பொதுவாக விரும்புகிற மாதிரியான ஒரு இடம் அது. அதனால தான் மெயினாக இங்கே கட்டுறதுக்கான ஐடியாவும் கூட. உங்களுக்கு இப்போ பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கணுன்றது தோணியிருக்கும். அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னாக்கா ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அது மாதிரி கொஞ்சம் திங்ஸ் தான் வந்து நாங்கள் கீழே இப்போ செட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக எல்லாத்தையுமே செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக நான் எடுத்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செல்ஃப்லாம் எங்கேயும் வைக்கல, ஏன் வைக்கல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வேண்டான்னு சொல்லியாச்சு. ஏன்னா உட்டனில் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதனால் செல்ஃப்லாம் எங்கேயும் வச்சு கட்டலை. வீடியோ ஃபுல்லாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.